இதில் ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் தான் கடுமையான போட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது நான் ஏதோ அந்த கூட்டணிக்கு போகிறதுக்காகவோ அதுக்கு சமீட்சைக்காகவோ நான் பேசலை. ஒரு குடிமகனாக நாட்டு நிலவரங்களை பார்க்குறப்பையும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள், சர்வே எடுப்பவர்கள்லாம் சொல்வதை வைத்து நான் ஒரு நடுநிலையாக நின்று அந்த கருத்தை சொல்கிறேன். அதுக்காக உடனே தாவக்காவுக்கு ஒரு கூட்டணி போகிறதுக்காக சமீட்சை கொடுக்கிறார் அப்படிலாம் கிடையாது. யதார்த்தத்தை சொல்கிறார், அது உங்களுக்கும் தெரியும்.
சார், நீங்கள் எடுக்கிற முடிவு திமுகவுக்கு சாதகமாக அமைவதற்கான சூழல் தான் இருக்கும்.
எங்களை பொறுத்தவரை துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. 21 தேர்தலிலே நாங்கள் சில முக்கியமான நபர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கூட்டணி அமையாது என்று தெரிந்தும் அவர்கள் மீது உள்ள மரியாதையில் வயதில் பெரியவர்கள் கேட்கிறார்களே என்று நான் அன்றைக்கு பேசுவதற்கு அனுமதித்தேன். காரணம், பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். எங்களை சந்திப்பதற்கே அவருக்கு உறுதியாக தயக்கம் இருக்கும். அதனால் அவர் கட்சியோடு சேர்ந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிக்கு அங்கே முக்கியமான தலைவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். 21 இது நடக்காது என்று தெரிந்தும் அப்பொழுதுதான் என்னை டெல்லியைச் சேர்ந்தவர்கள் என்னை அணுகிய காரணத்தினால் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்கள் அனுபவத்திற்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற காரணத்துக்காக எங்களுக்கு 40 தொகுதிகள் உங்கள் கூட்டணியில் ஒதுக்கப்பட்டால் வருகிறோம் என்று சொன்னேன். அந்த தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்றும் நான் சொன்னேன். அதற்காக நான் அன்று செல்வதாக இருந்தேனே இன்றைய இல்லைன்னு கேட்பது தவறு. ஏன்னா என்னை சந்திப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் பழனிசாமிக்கு தயக்கம் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். ஆனால் அவர் அந்த கூட்டணி அமையாது என்று தெரிந்தும் என்னை கேட்ட அனுபவஸ்தர்களுக்காக அவர்கள் வயதை காரணம் கொண்டு அவர்கள் அனுபவத்தை கண்டு நான் மரியாதை கொடுத்து சொன்னேன். அது அமையலைங்கிறத அமையாதுங்கிறது தெரிந்தும் நாங்கள் தனியாக தான் போட்டுவிட்டோம். நாங்களும் தேமுதிகவும் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, எந்த துரோகம் வென்றுவிடக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்திருக்கிறது. இந்த முறையும் எங்களது முதல் இலக்கு துரோகம் தமிழ்நாட்டு அரசியலில், இந்திய அரசியலில் யாராலும் நினைத்து பார்க்க முடியக்கூடாது வருங்காலத்தில்ங்கிறதுக்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலையும் சந்திக்க இருக்கிறது.
திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லையா?
இல்லை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லைங்கிற நான் இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் அதை கவனிக்கல.
மறுபடியும்
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்பதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் பர்டிகுலராக திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லைன்னு நீங்கள் கேட்குறது மக்கள் என்ன முடிவு செய்கிறார்களோ அதுதான். அதே நேரத்தில் அமமுக இடம்பெறுகிற கூட்டணி தான் இந்த தேர்தலில் வெற்றி கூட்டணியாக அமையும் என்பது எங்களது கருத்து.
சார், நீங்க தவெகவுக்கும் ஆளும் கட்சிக்கும் தான் போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, புதிய கட்சி தொடங்கியவருக்கெல்லாம் வரலாறு கிடையாது, திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எப்படி
எல்லா கட்சிக்குமே இப்போ 49ல் திமுகவுக்கு என்ன பெரிய வரலாறு இருந்திருக்காரு, எந்த கட்சிக்குமே இருந்திருக்காரு. அண்ணா அவர்கள் 49ல் ஆரம்பித்ததுனால இன்றைக்கி வசதியாக 2025 பேசுகிறாரு. அதுபோல் அவர்கள் பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரிகிறது.
தமிழக பாஜக நிர்வாகிகளோடையும் தொடர்புல இருக்கீங்களா சார்? அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன்.
இல்லை, அண்ணாமலை என்ற நட்பு ரீதியாக எப்போது பேசுவார். நயினார் நாகேந்திரனோட தொடர்பு இல்லை, வேறு யாரோடையும் தொடர்பு இல்லை.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இப்போ படிப்படியாக சிதைஞ்சிட்டு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இது தொடர்ந்து அடுத்து தேர்தலுக்கு பிறகு எப்படி சார் இருக்கும்?
அதுதான் சொன்னேன், இன்றைக்கு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த கட்சியே இல்லை. அவருடைய அடிப்படை விதிகளையே தகர்த்தெறிந்து விட்டு இன்றைக்கு EDMKவாக அந்த கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் தொடர்ந்து இரட்டை இலை இருந்தும் பணபலம் இருந்தும் கூட்டணி பலம் இருந்தும் அந்த கட்சியால் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது. தேர்தலிலே அவர்களால் சோபிக்க முடியாமல் போனது என்பதை சொன்னால் அங்கே உள்ள தம்பிகளுக்கெல்லாம் கோபம் வருது. உண்மையை அவர்கள் உணரவில்லை. இந்த தேர்தலுக்கு பிறகு உண்மையை உணர்வார்கள். மீண்டும் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்டங்களோடு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் மறுமலர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன்.
கட்சிக்காக உழைச்சிருந்தா மக்களே பாராட்டுவாங்க, இவங்கெல்லாம் இயக்கத்துக்கு துரோகம் செஞ்சவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நிலை தான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அதில் பழனிசாமி மற்றவர்களுக்கு துரோகம் செய்தவர், அது எல்லோருக்கும் தெரியும்.
திரும்ப திரும்ப.
இது வந்து ஒன்றும் நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3 வயது குழந்தையும் கேட்டாலும் துரோகம் என்றால் என்ன என்பதை சொல்வார்கள். அதான் சொல்கிறேன், நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு. ஒருத்தன் திருடிட்டு ஓடுவான், அவனை எல்லாம் துரத்திட்டு போவாங்க. சாலையில் 2 பக்கம் நிற்கிறவங்க எங்கே அந்த திருடன் தன்னை பிடித்து விடக்கூடாதுங்கிறதுக்காக திருடன் முன்னாடி ஓடுவதாக கை காட்டி கொண்டு ஓடுவது போல் சிலர் பேசி வருகிறார்கள். அதுதான் உண்மையே தவிர துரோகம் யார் செய்தார் என்பது தெரியும். பழனிசாமி அவர்கள் மற்றவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு, இப்போ எங்களை வந்து நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஏப்ரல் 7ஆம் தேதி 14ஆம் தேதி வரை 17ஆம் ஆண்டில் எங்கள் கூட இருந்துட்டு 21ஆம் தேதியே என்னமோ என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் இவரால் நீக்கப்பட்ட பிறகு நாங்களாம் நான் வீட்டில் போய் படுத்துட்டு இருப்பாங்களா? துரோகத்தை எதிர்த்து நாங்கள் இயக்கம் காணத்தான் செய்வோம். எங்கள் கூட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். அதனால் துரோகம் என்பதை பயன்படுத்துவதற்கு கூட அவருக்கு தகுதி இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
சார், இந்த எஸ்ஐஆர் செயல்முறை முறையா நடக்கணும் அப்படிங்கிறத எதிர்த்து தவெக நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதிமுகல கூட திமுக நிர்வாகிகள் பலர் வந்து அதை அடாவடி போக்கா செயல்படுறாங்க, மாவட்ட தேர்தல் அதிகாரிகளை கைக்குள்ள போட்டு செயல்படுறாங்கன்ற மாதிரி பேட்டி கொடுத்திருந்தாங்க. அவங்களும் ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த செயல்முறை முறையா நடக்கிறது இல்லை தானா?
அதாவது திமுக என்ன சொல்லுது, தேர்தல் ஆணையம் இது சரியாக செய்யாதுன்னு சொல்லி அவங்க அதை விஜிலண்ட்டாக பார்வையிடுற மாதிரி எல்லா கட்சிகளும் அதை வந்து அந்தந்த ஒவ்வொரு பூத்துக்கு வர்றப்ப அங்கே உள்ள எல்லா கட்சிக்கும் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அதை விஜிலண்ட்டாக அதை வந்து அதை கண்காணிக்கிறப்ப எந்த தவறும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இதுபோல் இறந்தவர்கள் ஓட்டு, 2 ஓட்டு உள்ளவர்கள் ஓட்டு, இது போன்ற இதெல்லாம் நீக்குவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் தனிப்பட்ட முறையில் கருதுவேன். அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற படிவத்தை பூர்த்தி செய்வதில் தான் ஏழை எளிய மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதை மற்ற கட்சிகள் உதவி செய்து செய்யணும். இல்லை நீதிமன்றத்துக்கு சென்றிருக்காங்க திமுக, என்ன வருகிற நீதிமன்ற தீர்ப்பு வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாஜகவோட கூட்டணி வச்சதுனால டெல்லி பிக் பாஸ் சொல்றதுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அடிமையாகிட்டாரு, தமிழர்களோட உரிமைகளை விட்டு கொடுக்க தயாராகிட்டாரு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
99ல் திரு ஸ்டாலின் அவர்களுடைய தந்தையாரும் கூட்டணியில் இருந்து 5 ஆண்டுகள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார்கள். அப்போ வந்து டெல்லி பாஸ் பிக் பாஸ் சொன்னது தான் அவங்க அப்பா கேட்டுட்டு இருந்தாரா என்னமோன்னு எனக்கு தெரியல. அதனால் அப்படி சொல்லலாம். அந்த தன் அனுபவத்தில் கூட அவர் அப்படி சொல்லலாம். ஓகே ஓகே, போலாமாப்பா?
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார், விஷுவல் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
சார் சொல்லுங்க. ஒரு நிமிஷம் பாருங்க. சார், நாமக்கல்ல பாஜக மாநில துணைத் தலைவர் VP Duraisamy பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து அவர் பேசுறப்போ வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அதிமுகல பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அது அவருடைய கருத்து. பிரிந்தவர்கள் என்று யாரை சொல்கிறார்கள் என்பது தெரியவில்லை. நாங்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் ஆரம்பித்து 8 ஆண்டுகளாக, அதுவும் பழனிசாமியின் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பித்திருக்கிறோம். அதனால் திரு துரைசாமி அவர்கள் சொல்வது அடிப்படை என்ன என்று எனக்கு தெரியல.
இல்லை சார், ஒருவேளை ஓபிஎஸ் செங்கோட்டையெல்லாம் சேர்ந்து உங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லலை. ஏன்னா சில மத்திய அமைச்சர்கள் என்னோட நட்பு ரீதியாக பேசி கொண்டிருக்கிறார்கள்,
அதாவது
அது வேற. கூட்டணி சம்மந்தமாக அவங்க கூப்பிட்டாலும் அதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது என்பதும் அவர்களுக்கு தெரியும். அதானே யதார்த்தம். பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தலைமையில் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு செல்ல முடியும்? அது பிராக்டிக்கலாக எங்களால் முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும்.
இப்போ தேர்தலை நோக்கி அமமுக என்ன மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் இப்போ வரைக்கும் முன்னெடுத்திருக்கு, இன்னும் என்ன இதுல கவனம் செலுத்தணும்?
பல தொகுதிகளிலே தொகுதி வாரியாக அனைத்து நிலை நிர்வாகிகள், அதாவது கிளை செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பேரூராட்சி நிர்வாகிகள், நகராட்சி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் என அனைத்து நிர்வாகிகளையும் அந்த அந்த பகுதியில் அந்த தொகுதியில் உள்ள அனைத்து பூத்துகள்லையும் கட்சியை நடத்தி கொண்டிருப்பவர்களை தேர்தலுக்கு தயார்படுத்துகின்ற வேலையில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
நீங்க சொல்றத நம்ம இப்படி எடுத்துக்கலாம்ல சார்? அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய கூட்டணிக்கு அமமுக செல்ல வாய்ப்பில்லை.
எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கின்ற கூட்டணிக்கு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பில்லை.
வாய்ப்பு முதலமைச்சர் வேட்பாளராக அவர் இருக்கக்கூடிய.
முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கின்ற கூட்டணிக்கு நாங்கள் செல்வதற்கு வாய்ப்பில்லை. பலமுறை அதான சொல்லிட்டோம்.